அந்த இழப்புக்கு இந்த பணம்லாம் கண்டிப்பாக பணம் கொடுத்து ஒரு ஆறுதலை நம்ம தேட முடியாது, சொல்ல முடியாது. பட் நீங்கள் மிகப்பெரிய நடிகர், உங்களுக்கு மாசு இருக்கு, கூட்டம் வரும், அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் தூக்கி ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிடணும். இப்போ நீங்கள் டிவிக்கோட கட்சி தலைவராக இருக்கும்போது ஒவ்வொரு சந்து முந்து வீடு படம் நீங்கள் போய் தான் தீரணும் சார். நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டால் எல்லா கேள்வியிலும் வரும் சார், எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொல்லி தான் தீரணும். பட் அவர் தோன்றதை செய்கிறது வந்து சினிமாவில் நம்ம பண்ணலாம் சார், அரசியல் பண்ண முடியாது. அரசியல் பொது வாழ்க்கை.
நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்டர்வியூல நம்ம கூட சீனியர் ஜேர்னலிஸ்ட் வெங்கடேஷ் சார் இருக்கார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் மக்களை சந்திக்கிறாரு. ஒரு அஞ்சு பஸ்ஸில் மக்களை இங்கே மகாபலிபுரம் கூப்பிட்டு வந்து சந்திக்கிறார். இப்போ பொதுமக்கள் கிட்ட என்ன கேள்வி இருக்குன்னா, நடந்த சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு மாசம் கிட்ட ஆகுது. இப்போ சந்திச்சு அந்த மக்களுக்கு என்ன பண்ண போறாங்க, அந்த மக்களை சந்திக்கிறதுனால அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாறுதல்கள் நடக்க போகுது, விஜய் உண்மையாவே சரியான தலைவரா இருக்காரான்ற கேள்வி தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே வராங்க. இதை பத்தி நான் உங்களுடைய கருத்து.
இல்லை, என்னுடைய பார்வையில் வந்து சார், விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு நேரடியாக தான் போயிருக்கணும்.
ஓகே,
ஏன்னா ஒரு துக்கம் நடந்த நிகழ்ச்சியில் நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தை பார்த்தா முப்பது நாட்களுக்குள்ளே அந்த வீட்டுக்கு போய் ஒரு துக்க விசேஷ ஆறுதல் சொல்லிட்டு வந்துங்கிற ஒரு முறை இருக்குது. அதை காலங்காலமாக பின்பற்றி வருகிறார்கள். அது நியாயமான முறை கூட. விஜய் அவர்கள் அன்னைக்கே போயிருந்திருக்கணும். அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கே, அசம்பவம் நடந்த அன்னைக்கே அவர் இங்கே போயிருந்திருக்கணும். போகாமல் பட் பல காரணங்கள் சொல்லப்படுது, காவல்துறை அனுமதி தரலை, எனக்கு நான் போக முடியல, அதனால் திரும்பி சென்னை வந்துட்டேன்னா அது சரி ஓகே. பட்டு அந்த ஒரு வார காலத்துக்கிட்டதுக்காவது உடனடியாக சென்று போய் பார்த்துருக்கலாம். அதுவும் பார்க்கல. ஒரு மாதம் ஆச்சு. அதில் வந்து பார்க்கலைங்கிறதுல எனக்கு கொஞ்சம் வருத்தம், மிகப்பெரிய வருத்தம் இருக்க தான் எனக்கு செய்து எனக்கு. காரணம் கேட்டிங்கன்னா, அந்த வழியோடு வாழ்கிறவர்களை நாற்பத்தி ஒரு குடும்பமும் மிகப்பெரிய இழப்புகள் இழந்துட்டு அங்கே சோகத்தில் இருந்துட்டு இருக்கும்போது அவர் போய் பார்த்துருந்தாருன்னா அது இன்னும் கொஞ்சம் நல்ல மிகப்பெரிய ஆறுதலாக அமைஞ்சிருக்கும், அது பேசப்பட்டிருக்கும்.
கண்டிப்பா
விஜய் அவர்கள் மேலே இன்னும் ஒப்பீனியன் நல்ல மரியாதை எல்லாருக்குமே வந்திருக்கும் தமிழக மக்களுக்கு. பட் முப்பது நாளாக போகாமல் ஆதவர்ஜுனா ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறார், பதினாறு நாள் இந்த துக்கம் பண்ண பிறகுதான் நாங்கள் பேசுவோம் பார்ப்போம், அது வரைக்கும் எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த அவர் ஒரு விஷயத்த சொன்னார். அதுலேயும் எனக்கு வந்து அவ்வளோவாக உடன்பாடு கிடையாது.
உடன்பாடு இல்லை.
காரணம் வந்து அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை, சொந்தங்கள் தான் பதினாறு நாளுக்குள்ளே அந்த விஷயங்களை பார்ப்பாங்க. நம்ம மூணாவது மனிதர்கள் தான் நீங்கள் எல்லாருமே, உங்களுக்காக வந்த மக்கள் தான் அவங்க எல்லா பேருமே. ஸோ உயிரிழந்திருக்கும் போது நீங்கள் உடனடியாக நீங்கள் யாராவது ஒரு தலைமை நிர்வாகி போய் இதே ஆதவர்ஜுனா கூட நேரடியாக போய் பார்த்து பேசிட்டு கூட வந்திருக்கலாம்.
கண்டிப்பா
யாருமே இல்லை. இருந்த முக்கியமான நிர்வாகிகள் எல்லா பேருமே எங்கே போகிறாங்கன்னே தெரியாமல் போச்சு. விஜய் மட்டுமே தனியாக சென்னையில் இருக்கார். அப்படிங்கும்போது அவரு போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை, மற்றவர்கள் இருந்தால் தானே போக முடியும். அவரும் போகலை. போக வேண்டியதற்கான அனுமதி கடிதம் தரப்பது போகிறதுக்கான அனுமதி கடிதம் கூட காவல்துறை கிட்ட சமர்ப்பிக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சில கோரிக்கைகளை வச்சு தான் கொடுக்குறாங்க. அவ்வளோ கோரிக்கைகள் பண்ண முடியுமான மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு. ஸோ விஜய் அவர்கள் வச்ச கோரிக்கையெல்லாம் நடக்குமானா அது உடனடியாக நடக்காத வாய்ப்பு இல்லை. அவரை தேடி கூட்டம் வரதான் செய்யும். இங்கே போனாலும் மக்கள் மக்கள் செல்வாக்கு இருக்கும்போது வரதான் செய்வாங்க. அது பாதுகாப்புக்காக நீங்கள் காவல்துறையோட அனுமதி வேணா கூட உங்களுடைய தொண்டர்களை வந்து ஒரு பாதுகாப்பு அரணா போட்டு தான் நீங்கள் சென்று பார்த்துருக்கணும். பட் கரூர் மக்களை நேரடியாக பார்க்கவில்லை என்பது என்னுடைய மிகப்பெரிய வருத்தமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். பட் ஏகப்பட்ட காரணங்களுக்கு அதுக்கு சொல்லப்படுது. திரும்பி அந்த கூட்டத்தை சேர்க்க வேண்டாம், திரும்பி ஒரு அசம்பாவிதம் இந்த மாதிரி நடந்துடக்கூடாது அப்படிங்கிறனால தான் விஜய் இவ்வளோ தூரம் போகலை பண்ணலை அப்படிங்கிற விஷயம் வந்து பேசப்பட்டுச்சு. சரி, ஓகே, பல காரணங்கள் இருந்திருக்கலாம். பட் அந்த இருபது லட்சம் ரூபாய் வந்து நெருக்கத்தில் தீபாவளி அப்போ தான் இது வரைக்கும் போகலை போகலைங்கும் போது நெருக்கத்தில் தான் கொடுக்கப்பட்டுச்சு.
ஆமா.
அந்த பேங்க் அக்கௌண்ட் மூலமாக கொடுக்கப்பட்டது. அதில் இரண்டு பேருக்கு வந்து இன்னும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். முப்பத்தொம்போது பேருக்கு கொடுக்கப்பட்டதுக்கு ரெண்டு பேருக்கு சின்ன சிக்கல்கள் இருக்குது, அது தீர்ந்த ஒன்றும் பண்ணலான்னு இருக்காங்க.
ஆமா சார்.
பட் ஓகே, பட் இதற்கிடையில் அவருடைய கோரிக்கைகள் வந்து நாற்பத்தோரு குடும்பத்தை வந்து நாங்கள் தத்தெடுக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். அது உங்களே பாராட்டப்படக்கூடிய விஷயம்தான். ரெண்டாவதாக அந்த குடும்பத்துக்கு என்னென்ன தேவைகளோ நான் எல்லாத்தையுமே செய்வேன்னு சொல்கிறார். பட் அது வெறும் பேச்சா மட்டும் இல்லாமல் அது செயல்படுத்தணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையை நான் வைக்கிறேன் நான்.
வார்த்தைகளா?
ஏன்னா அந்த இழப்பு சாதனை இழப்பு கிடையாது. அவர்கள் எதை நோக்கி பல கனவுகளோடு அந்த வாழ்ந்திருப்பாங்க. அந்த இழப்புக்கு இந்த பணம்லாம் கண்டிப்பாக பணம் கொடுத்து ஒரு ஆறுதலை நம்ம தேட முடியாது, சொல்ல முடியாது. பட் ஓகே, தமிழக அரசும் சரி இவரும் கொடுத்த விஷயங்கள் ஓரளவு அவர்களுக்கு வந்து ஒரு நிவாரணத்துக்கு உதவியாக அமையும்.
கண்டிப்பா.
பட் இந்த நேரத்தில் போகாதது வருத்தம். அவர்களை சென்னைக்கு வர வச்சு இங்கே மாமல்லபுரத்தில் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க இப்போ. ஓகே, எனிவே இது இனிமேல் இனிமேல் விஜய் அவர்களை வந்து பார்ப்பதற்கு இங்கே அழைக்காம இவர் தான் தேடி போகணும். ஏன்னா கட்சி தலைவர், நீங்கள் மக்களை தேடி நீங்கள் தான் போகணும். தலைவரை தேடி மக்கள் வந்ததாக சரித்திரமே கிடையாது. இதே அறிஞர் அண்ணா அவர்கள் எடுத்துங்க, பெரியார் அவர்கள் எடுத்துங்க, கலைஞர் அவர்கள் எடுத்துங்க, எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், விஜயகாந்த் அவர்கள், கமல், எல்லா பேருமே மக்களை போய் சந்திச்சாங்க. மக்கள் தான் பிரதிநிதி, மக்கள் தான் நீதிபதிகள். நீங்கள் அவரை தேடி தான் நீங்கள் போகணும். பட் நீங்கள் மிகப்பெரிய நடிகர், உங்களுக்கு மாசு இருக்கு, கூட்டம் வரும், அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் தூக்கி ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிடணும். இப்போ நீங்கள் டிவிக்கோட கட்சி தலைவராக இருக்கும்போது ஒவ்வொரு சந்து முந்து வீடு பட நீங்கள் போய் தான் தீரணும். இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமை. என்ன வரும் எப்படி வருங்கிறத தமிழ் அரசுட்டையும் காவல்துறைட்டையும் நீங்கள் கோரிக்கையில் வச்சு பாதுகாப்பு கேட்டு நீங்கள் போக வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய தலைமையினுடைய பொறுப்பு தான். ஸோ இனிமேலும் இந்த மாதிரி எந்த சம்பவம் நடக்கக்கூடாதுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன்.
கண்டிப்பா.
பட் கூட்டம் வருதா இருந்தால் கூட்டத்தை தவிர்த்து நீங்கள் எப்படி போகணுங்கிறத ஒரு பிளான் பண்ணுங்க. ஏன்னா டிசம்பருக்கு அப்புறம் தான் போக போகிறதா ஒரு தகவல் வருது மீண்டும் பிரச்சாரத்துக்கு. இனிமேல் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நமக்கு தெரியல. விஜய் அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது புரியல நமக்கு. அது இதற்கு முன்னாடி நடந்த நடந்த விஷயங்கள் நிறைய நம்ம பேசியிருக்கோம். நிறைய விஷயம் மக்கள் செல்வாருக்கு உங்கள் கூட்டத்தை காமிச்சிட்டீங்க, உங்களுக்கு தனி இமேஜ் இருக்கு, எல்லாம் ஓகே. அரசியல் கட்சி எல்லா பேருக்குமே தெரியும்.
ஆனால் நீங்கள் எல்லாரையுமே நீங்கள் இங்கே வர வச்சு பார்க்கணும் பார்க்கணும்னு நினைக்கிறது வந்து சரியான முறை இல்லை அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இங்கே கூட பார்த்தீங்கன்னா துப்புரவு தொழிலாளர்கள் இங்கே போராட்டம் சென்னையில் நடந்துட்டு இருக்கும்போது கூட அவர்களை வர வச்சு தான் பார்த்தாங்க இங்கே முக்கியமான சில பேர்.
பார்த்தார். கரெக்ட்.
அதுவும் வந்து சரியான முறையில் இல்லை. நீங்கள் தான் தேடி போகணும். தோருக்கு பனையூர்லேருந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் நீங்கள் தான் போராட்டம். மிஞ்சி போனால் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போலீஸ்கிட்ட லெட்டர் கொடுத்து நீங்கள் வந்து பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு பத்து நிமிஷத்தில் போயிட்டே இருக்கலாம். அப்போ தான் நீங்கள் மக்கள்கிட்ட இன்னும் உயர்வான ஒரு இடத்துக்கு போக முடியும். நீங்கள் மக்களை நீங்கள் வெயிலையும் மழையிலையும் சேர்லையும் இறங்கி நடக்கணும். அப்போதான் மக்கள் மனசில் உட்கார முடியும்.
அதான் தலைவனுக்கான ஒரு அழகா இருக்கும்.
தலைவருக்கான அழகு அது. நீங்கள் இப்போ இருக்கிறது ரசிகர்கள், இந்த பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு உள்ள ரசிகர்கள் உங்கள்கிட்ட இருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் அவ்வளோவா தெரியாது. ஆர்வக்கோளாறுல நிறைய பேர் இருப்பாங்க. அதனுடைய விளைவு தான் அந்த அசம்பாவம் நடந்துச்சு உங்களுக்கு. அவர்கள் பாதுகாப்பு கொடுத்து அரண் அதை நல்லபடியாக இருந்திருந்தாங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்காது விஜய் அவர்களுக்கு.
கண்டிப்பா.
பட் இன்னும் ரசிகர்களாக தான் இருக்காங்க, தொண்டர்களாக மாறணும். அப்போ தான் மக்கள் மனசில் நீங்கள் போய் வந்து உட்கார முடியும். பட் அதை வந்து இப்போ இங்கேயே பனையூருக்கு வர வச்சு பார்த்ததுல எனக்கு உடன்பாடு கிடையாது. இவர் தான் போய் பார்த்துருக்கணும். என்ன இருந்தால் என்ன நடக்கட்டுமே சார், என்ன சார் நடக்க போகுது? மக்களை சந்திக்க போறீங்க நீங்கள், தமிழ் அரசிட்ட க வந்து அனுமதி கேட்க போறீங்க, காவல்துறை கேட்க போறீங்க.
சார் அவங்க சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, விஜய் சாரோடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சார் நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டா எல்லா கேள்வியிலும் வரும் சார். எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொல்லி தான் தீரணும். அப்படின்னா இப்போ இப்படி சில கேள்வி வர்றதுக்காக நான் போக முடியாதுன்னா பொது வாழ்க்கையில் வர முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
அப்படி எத்தனை தலைவர்கள் வந்திருக்காங்க இல்லையா?
கண்டிப்பா.
எம்ஜிஆருக்கு இல்லாத ஒரு மவுசாங்க மக்கள் திலகத்துக்கு. அவர் எண்பத்தி ஏழு இறந்தாருங்க, இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காருங்க, இனிமேல் வாழ்ந்துட்டே இருப்பாருங்க மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களே.
கண்டிப்பா.
பிறந்த நாள் அன்னைக்கு தமிழ்நாடு பூரா செலிப்ரேட் பண்றாங்க, இறந்த நாளையும் செலிப்ரேட் பண்றாங்க. நிறைய ஊர்ல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சதே ரெட்டையில மட்டும்தான் சொல்றாங்க நிறைய மக்கள். மக்கள் மனசுல வாழ்ந்துட்டு இருக்காருல்ல. அது மாதிரி நீங்க வந்து இறங்கி போகணும் சார். நீங்க உயிருக்கெல்லாம் பயந்து அரசியல் பண்ண முடியுமா? அப்படி பார்த்தா எத்தனை தலைவர்கள் இருக்காங்க, எத்தனை பேர் சிறைக்கு சென்று அடிபட்டு மிதிப்பட்டு வந்து இன்னைக்கு கட்சி தலைமையில் இருக்காங்க. இதே மு க ஸ்டாலின் அவர்கள்லாம் மிசால் உள்ள போய் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தவர்கள். உங்களுக்கு அவரோட அரசியல் அனுபவம் என்ன உங்களுக்கு?
கண்டிப்பா.
அதை நிறைய அனுபவங்கள் இருக்கு. கஷ்டப்பட்டாதான் வெற்றி கிடைக்கும், சாதாரண வெற்றி கிடைக்காது. எல்லா கட்சி தலைவர்களுமே அரசியல் வாழ்க்கையில நிறைய அடிபட்டவர்கள், அனுபவப்பட்டவர்கள், சிறைக்கு சென்றவர்கள், அரசியலை கத்துக்கிட்டவங்க. சாதாரணமாக சேர்ல யாரும் உட்காரல. பட் நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் விஜய் அவர்கள், இந்த கிரேஸ் இருக்கு, நீங்க இறங்கி தான் போகணும். இப்படிலாம் சில பேர் சொல்றாங்கிறதுக்காக நான் மக்களை பார்க்கணும், உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படின்னா இந்த அரசியல் பண்ண முடியாது சார். நீங்க எத்தனை நாளைக்கு இப்படி இருப்பீங்க? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி போகணும். இப்போ போயிருக்கிறதே நீங்க வந்து ஆறு தொகுதிக்கு தான் போயிருக்கீங்க.
இன்னும் இரநூத்தி இருபத்தி எட்டு தொகுதிகள் இருக்கு உங்களுக்கு போகிறதுக்கு டைம் இல்லை. மக்களை சந்திக்கணும் சார். சந்திச்சாதான் சார் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பயங்கிறது இருக்கக்கூடாது.
சார், சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து விஜய் அவர்கள் என்னென்ன தவறுகள் பண்றாரு, அவர் இப்படி பண்ணக்கூடாதுன்ற நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்காரு. அவருடைய கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் திடுதிப்புன்னு விஜய்க்கு சப்போர்ட்டும் பண்றாரு, திடீர்னு விஜய் வந்து திட்டவும் செய்யறாரு, இதுக்கு பின்னாடி வேற யாருடைய சூழ்ச்சியோ இருக்குன்ற மாதிரிலாம் பேசுறாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து?
இல்லை, சீமான் ஒரு கட்சி தலைவர், நாம் தமிழர் கட்சி தலைவர். அவருக்கு என்ன தோணுதோ அவர் பேசுகிறார். ஒவ்வொரு தலைவர்களையுமே ஒன்று ஒன்று பேச தான் செய்வாங்க.
கண்டிப்பா
தம்பின்னு தான் இன்ன வரைக்குமே சொல்கிறார் அவர்.
சொல்றேன்,
சீமான் பேசுகிறாருன்னா அன் அன்றன்றைக்கு என்னென்ன அதை நடக்கிற நிகழ்ச்சியில் வச்சுட்டு அவர் பேசுகிறார். இப்போ கரூருக்கு போய் தான் பார்க்கணும்னு சீமான் சொல்கிறார். இங்கே வர வச்சு பார்க்குற தவறுன்னு சொல்கிறார். ரெண்டாவது, ஒரு பக்கம் வந்து தம்பிக்கு அரசியல் அனுபவம் இல்லை, அரசியல் சார்பாக பேச தெரியல, கட்சி தலைவர் சும்மா நாலு பேர் ஃபோட்டோ வச்சா போதுமா அப்படின்னு நிறைய கட்சி தலைவர் இவர் எடுத்து சொல்கிறார். இப்போ நான் சில கேள்விகள் கேட்குறேன், கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், பதில் சொல்கிறது உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்குன்னு சொல்கிறார். நம்ம சீமானை தவிர்த்து அவருடைய கேள்விகள் பேசுகிறத மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது சரியான இதாக தான் தெரியுது, நியாயமாக தான் தெரியுது.
நியாயமா தான் இருக்கு.
அவர் விஜய் அடிக்கலை, நீ கட்சி, ஏன்னா இப்படிலாம் சில சம்பவங்கள் நடக்கும்போது கட்சி தலைமைக்கு வந்து அழகு இல்லைன்னு அப்படிங்கிறத எல்லா பேரும் சொல்கிறாங்க, இல்லை சீமானும் சொல்கிறார். நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ விஜய் அவர்களுக்கு கண்டிப்பாக அரசியல் அனுபவம் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பா.
சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் ஹீரோ, அரசியலில் மாஸ் இந்த கட்சி தலைவர்னா கிடையாது. மற்றவர் எல்லா பேருமே கட்சியில் அனுபவப்பட்டவர்கள், சட்டசபை உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், சட்டசபைக்கு போனவர்கள். அதற்கு பிறகுதான் இங்கே வந்தாங்க, தமிழக முதலமைச்சராக மாறினாங்க நிறைய பேர்.
கண்டிப்பா.
அப்போ இவர் கூட விஜய் அவர்களோட எடுத்து சொல்றாங்க ஆட்கள் இல்லை. இப்போ இருக்கிறவங்க விஜய் கிட்ட பேசுறதுக்கே பயப்படுறாங்க. அப்போ நீங்க எடுத்து சொன்னாதானே தெரியும். இப்போ மிகப்பெரிய ஆளுமை உள்ள பல கட்சியில் இருந்தவர்கள், ஓய்வு பெற்றவர்கள் இப்போ இருந்து இருக்காங்களா அப்படின்னா விஜய் கூட கிடையாது. அவருடைய அப்பா மிகப்பெரிய ஜீனியஸ், அவருடைய மூளையே அரசியல் மூளைன்னு சொல்லலாம். அவ்வளோ அனுபவம் இருக்கு அவருக்கு. அவரையாவது பக்கத்தில் வச்சுட்டா நல்லபடியாக வழிநடத்தி கொண்டு போவார். இந்த கரூர் சம்பவம் நடக்கும்போது எஸ்ஐசி கூட இருந்தாலும் அவர் போயிருக்கவே மாட்டார், விஜய் விட்டுருக்க மாட்டார். ஹாஸ்பிட்டலுக்கு போய் போய் பார்க்கலான்னு கம்பல்சரியாக கூட்டு வந்து அங்கே மக்கள் மத்தியில் அவர் ஒரு இமேஜை கிரியேட் பண்ணியிருப்பார். இப்போ அப்படியே இல்லை, தன்னுடைய அப்பாவும் இல்லை. அப்படிங்கும்போது விஜய்க்கு எடுத்து சொல்றதுக்கு ஆட்கள் இல்லை. அவருக்கு எது தோணுதோ அதை செய்கிறார். பட் அவருக்கு தோன்றதை செய்யறது வந்து சினிமாவில் நம்ம பண்ணலாம் சார், அரசியல் பண்ண முடியாது. அரசியல் பொது வாழ்க்கை. நீங்கள் இப்போ பொது வாழ்க்கையில் ஒரு மனிதனை வந்து அதை மாறி இருக்கீங்க. அப்போ உங்களை பார்க்குறது நிறைய பேர் வருவாங்க, தொட்டு பார்ப்பாங்க, கட்டி பிடிச்சி பார்ப்பாங்க. எம்ஜிஆர் அவரெல்லாம் கட்டி பிடிச்சி பாட்டி தாத்தா அவர் போட்டுக்கிற துண்டா போடுவார். மக்கள்கிட்ட எப்படி நீங்கள் மனசில் உட்கார முடியும்? இப்படிலாம் போனாதான் நீங்கள் வந்து கட்சி தலைமை கழகு, தலைவர் கழகு, மக்கள் மனசில் உட்கார முடியும். அதில் சீமான் அவர்கள் பேசுகிறாரு அப்படின்னா உன்னை அங்கே இங்கே வாங்கிட்டாருன்னா அவர் எங்கே வாங்குறாருன்னு யாருக்கு தெரியும் நமக்கு? பட் ஒருத்தர் வந்து இப்படி அடித்து பேசுறத பேச மாட்டாங்க. அவர் அப்படி பார்த்தா ஒரு சைடாகவே தான் நீங்கள் பேசணும்.
அவர் எல்லாரையும் எல்லாம் அடிக்கிறாரு.
எல்லாத்தையும் கலந்து எல்லாத்தையும் அடித்து தான் பேசுகிறாரு.
ம்
அந்த பக்கம் மத்தியில் பேசுகிறார், இந்த பக்கம் தமிழ்நாடு பேசுகிறாரு.
அப்புறம் அண்ணா டிஎம்கே பேசுறாரு, விஜய் பேசுறாரு, எல்லாத்தையும் பேச தான் செய்கிறாரு. அன்றைக்கு என்ன நிகழ்ச்சி நடக்குதோ அது சம்பந்தமான விஷயங்களை கருத்துக்களை அவர் ஷேர் பண்றாரு. பட் அது அதில் வந்து கரெக்டாக தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது தான்.
கண்டிப்பா
என்னை பொறுத்த மட்டும் தம்பி விஜய்ன்னு சொல்றாரு, விஜய்க்கு வேண்டிய அறிவுரையில தான் சொல்றாரு, நிறைய கருத்துக்களை தான் சீமான் சொல்றாரு. இப்போ அதை எடுத்துக்கிட்டு சிந்திச்சாங்கன்னா சரியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான்
சார், விஜய் அவர்கள் சரியான கட்சி தலைவரா இருக்காரா? எதற்காக இந்த கேள்வி மக்களிடத்திலிருந்து வருதுன்னா, முதல் கேள்வி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படி கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அந்த கொடியை அரை கொடியில பறக்க வச்சிருக்கலாம். ஒரு வீடியோ தான் ரிலீஸ் பண்ணாரு, அதுக்கப்புறம் எந்த விதமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை, இந்த கட்சி சம்பந்தமான எந்த விதமான ஆக்டிவிட்டிஸுமே இல்லாம இருக்கு. இதுக்கு அடுத்து இந்த கட்சி மறுபடியும் இந்த ஃபர்ஸ்ட்ல ஒரு ஃபார்ம்ல இருந்தாங்களா, அந்த ஃபார்ம்ல மறுபடியும் வருவாங்களா, வந்தாங்களா என்ன பண்ண போறாங்க மக்களுக்கு? இப்படி ஒரு சம்பவத்திலேயே அவங்க பயந்துட்டாங்க. இப்படி தொடர்ந்து பயந்துகிட்டே இருந்தாங்கன்னா எப்படி அவங்க வந்து கரெக்டான கட்சி தலைவராகவும் இருக்க முடியும், அதை தாண்டி ஒரு அரசியல் பொறுப்பு வந்ததுக்கு அப்புறம் இவங்களால எப்படி அதை ஹேண்டில் பண்ண முடியுன்ற பல கேள்விகள் தொடர்ந்து விஜய் அவர்கள் மேலேயும் விஜய் அவர்களுடைய கட்சி டிவிகே மேலேயும் வந்துகிட்டே இருக்கு சார். இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கட்சி தலைவராக இருக்காரு அப்படின்னா இப்போதான் ஆரம்பிச்சிருக்காரு சார். ஆனால் தலைவராக அந்த பொறுப்பு, பொறுமை, அந்த பதவிக்குள்ள மரியாதை எல்லாமே இனிமேல் தான் விஜய் அவர்களுக்கு வரணும். இன்னமும் அவர் வந்து நடிகராக மட்டும்தான் இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன் நான் இதை. ஏன்னா இப்போ அந்த அவர் நாற்பத்தி ஒரு பேர் இறந்த அடுத்த வினாடியே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே போய் பார்த்துருக்கணும், பார்க்க முடியல, உடனே ஒரு அறிக்கை கொடுத்துருக்கணும், கொடுக்கல. ரெண்டு நாள் கழிச்சு தான் ஒரு வீடியோ வந்து விட்றீங்க. அந்த வீடியோவை பார்க்கும்போது வந்து அவ்வளோ ஒரு ஒரு ரொம்ப சோகத்திலிருந்து துக்கத்திலிருந்து பண்ணது மாதிரியான விஷயங்களை தெரியல நம்மளுடைய பார்வைக்கு. நீங்கள் வந்து கொடி அற கர்மத்தில் வந்து கண்டிப்பாக பறக்கூட்டு பண்ணியிருக்கணும். அந்த நடந்த கரூர் சம்பவத்திலே கொடி முழுமையாக தான் பறந்துக்கிட்டு இருக்குது. பட் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து இதற்கு பிறகு யாரோ பத்திரிக்கை ஒரு நண்பர் பே நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு பிறகு தான் நாற்பத்தொரு குடும்பங்களுக்கு நாற்பத்தொரு மெழுகுபருத்தி ஏற்றி வச்சு சில பேர் இதை வந்து அவரோட துக்கத்தை அனுசரிச்சுட்டு இருக்காங்கன்ற விஷயங்கள் அதற்கு ஒரு இருபத்தஞ்சு நாள் இருபது நாளைக்கு பிறகு தான் நடக்குது. பட் இவ்வளோ விஷயங்கள் முப்பது நாளைக்குள்ள டக்கு டக்கு டக்குன்னு நடந்திருக்கணும், நடக்கலை. அப்போ நீங்கள் வந்து ஒரு சிறந்த அரசியல் கட்சி தலைவரானா இன்னும் வரலன்னு தான் நான் வந்து அதாவது என்னோட பார்வைக்கு தெரியுது. பட் இனிமேல் வரலாம், இனிமேல் இந்த பக்குவம் வரலாம். எடுத்தோடனே சைக்கிள் ஓட்ட முடியாது, மோட்டர் பைக்கு காரை ஓட்ட முடியாது. நீங்கள் கீழே உளுந்து அடிபட்டு ஸ்கிராச்சஸ் வந்ததுக்கப்புறம் தான் சைக்கிள் ஓட்ட முடியும், இந்த மோட்டர் பைக் ஓட்ட முடியும்.
கண்டிப்பா
காரில் போய் எங்கேயோ செவுத்துல டம்மு டும்மு இடிச்சாதான் கார் நல்லா ஓட்ட முடியும் அவங்க.
கண்டிப்பா
அது மாதிரி தான் இப்போ விஜய் அவர் நாளைக்கு சிறந்த தலைவராக வந்து அவர் வரலாம். ஆனால் இன்றைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கிக்கணும், கூட இருக்கிறவர்கள் சொல்லணும். அப்படிதான் நான் நினைக்கிறேன். நான் இதை
சார், அதிமுக டிவிகே பாஜக இந்த கூட்டணி வரப்போகுதுன்றதை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. அதுவும் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அது இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இந்த கூட்டணி வந்தா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா எல்லாருனாலையும் ஒரு சின்ன பிளாக் மார்க் இருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் டிவிகே மேல இப்போ இந்த கரூர் சம்பவம் இருக்கு, அதிமுக அதிமுக மேல கரெக்டான ஒரு தலைவர் இல்லையோ அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அப்படியே நீங்க பாஜக மேல வந்தீங்கன்னா தொடர்ந்து அவங்க வந்து ஒரு ஒரு ரிலீஜியனை சார்ந்து போறாங்க, அது மத்த எல்லா மக்களுக்கும் சரிசமமா இருக்காது அப்படின்றத பேசிட்டு இருக்கோம். இப்படி இத்தனை பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த கூட்டணி எப்படி வெற்றிகரமான கூட்டணியா மாறும்ன்ற கேள்வி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்து சார்?
இல்லை, இந்த கூட்டணி ஃபஸ்ட்டு அமையுமா அப்படிங்கிறது நம்ம ஜனவரிக்கு பிறகு தான் தெரியும் உங்களுக்கு கன்ஃபார்மாக.
ஓகே ஓகே.
இப்போ பேச்சுவார்த்தைகள் கூட பெருசாக போகலை.
ஓ
எடப்பாடி அவர்கள் வந்து அவருடைய போகிற பிரச்சார கூட்டத்தில் வந்து பரப்புரையில் வந்து டிவிகேவுடைய கட்சி கொடிகளை வச்சுக்கிட்டு தொண்டர்கள் வர்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அது அவருடைய தொண்டர்களை தான் வர்றாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. வீடியோ வந்து ரிலீஸ் ஆச்சு. இவர் எடுத்த உடனேயே அடித்தது விக்கிரவாண்டிலையும் மதுரை மாநாட்டிலையும் பேசுறது கொள்கை ரீதியாக எதிரி வந்து பிஜேபின்ட்டார், அரசியல் எதிரி டிஎம்கேன்னு சொல்லிட்டார்.
டிஎம்கே.
ரெண்டு பேர்த்த அடிச்சிட்டார். ஓகே, தமிழ்நாட்டில் ஒரு அடிக்கிறீங்க, ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறீங்க, பண்ணலை. அவர் எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக அடித்து தான் ட்ராவல் பண்ணிட்டே போயிருந்தார். அண்ணா டிஎம்கே ஃபர்ஸ்ட் செகண்ட் லெவலில் அடிக்க ஆரம்பித்தார்.
ஆமா.
அவர் யாருடைய கூட்டணி அமைக்கிற வாய்ப்புகள் போகாத அளவுக்கு தான் இருந்தது.
ம்.
ஏன்னா அவர் கூட்டத்தை பார்த்தபோது இவ்வளோ கூட்டம் மக்கள் நமக்கு இருக்காங்களோ அவருக்கே மிகப்பெரிய ஆச்சரியமான மிகப்பெரிய கேள்விக்குறி வந்துச்சு. அப்போதான் தனித்து போ நம்ம அதை நிற்கலாங்கிற அளவுக்கு அவர் மனசு சொல்லிச்சு போற போனார். பட் இப்படி ஒரு கரூர் சம்பவம், அரசியல்லாம் எது வேணாலும் நடக்கும், அசம்பாவித விபத்து தான் எல்லாமே. விபத்து எப்படி நடக்குன்னே சொல்ல முடியாது.
கண்டிப்பா. டெஃபினட்டா.
அரசியல் இதெல்லாம் நடக்கும், நடந்தே தீரும், ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் வரணும். இப்போ தனித்து நம்ம நிற்கிறோம், இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த பேசுகிறோம்னாலே நாளைக்கு அரசியல் எது வேணாலும் நடக்கலாம். நேற்றைய நண்பன் இன்னைக்கு எதிரி ஆகலாம், இன்றைய எதிரி நாளைக்கு நண்பனாகலாம், எப்படி வேணாலும் மாறும்.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் பேசும்போது வந்து தெளிவாக பேசணும். அவர் ரெண்டு பேர்த்த பக்கவாக அடித்தார். கொள்கை ரீதியாக எதிரி பிஜேபின்றார், நீங்கள் அரசியல் எதிரி டிஎம்கே எதிரின்றார். ஓகே, இப்போ யாரோட நீ ட்ராவல் பண்ணுவீங்க? இப்போ யாரோட சேர்ந்தாலும் மக்கள் என்ன பண்ணுவாங்க?
என்னங்க அவ்வளவு பேசுனீங்க, இப்ப இந்த அதே வேலையை தானே நீங்களும் பண்றீங்க, அவங்க கூட ஏன் கூட்டு சேர்றீங்கன்னு கேள்வி வைப்பாங்கல்ல.
மற்றவர்கள் மற்றவர்கள் பேசுனதை நீங்கள் பேசுனீங்க, கொள்கை ரீதியாக எதிரின்னு சொன்ன உடனே நீ சேரீங்க தானே சொல்லுவாங்க. இப்போ இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு விஜயை தன் பக்கம் கூட்டணியில் சேர சேர வைப்பதற்கான முயற்சிகளை நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் பிஜேபி ஒரு பக்கம் பண்ணுறாங்க, அண்ணாடிஎம்கே ஒரு பக்கம் வந்து முயற்சி பண்ணுறாங்க. கூட்டணி அமையுமா அமையாதுங்கிறது தெரியல. ஒருவேளை அண்ணாடிஎம்கேட இவரு விஜய் கூட்டணி சேர்ந்தால் பிஜேபியோட அந்த கூட்டணி இருந்தால் விஜய்க்கு சிக்கல் தான், அது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதே மாதிரி முன்ன கூட்டணி அமைகிற வாய்ப்புகள் காங்கிரஸோட இருந்தது, தொண்ணூறு பர்சன்ட் இருந்தது காங்கிரஸோட.
ஓகே ஓகே.
காங்கிரஸோட தான் ஒரு கூட்டணி அமைப்பார், காங்கிரஸும் விஜயும் ஒன்று சேர்ந்து தான் இருபத்தி ஆறு எலெக்ஷன் சந்திக்க போறாங்கன்னா பேசப்பட்ட ஒரு விஷயம், பேசின விஷயம்.
டிஎம்கேல இருந்து காங்கிரஸ் வெளியில வந்து
வெளியில வர்றாங்க, கண்டிப்பா வருவாங்க, இருந்த சூழ்நிலை அந்த மாதிரி. இப்போ இந்த நிகழ்ச்சி கரூர் சம்பவத்துக்கு பிறகு எல்லாமே தலைகீழா மாறுது.
இப்போ என்னடா விஜய் கூட நம்ம சேர்ந்துட்டு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது இப்படி ஒரு சம்பவம் போகுது. விஜய் அவர்கள் வந்து இப்போ புலிவால் பிடிச்ச கதையாக மாறிடுச்சு. இப்போ காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்ததுனால் என்ன நடக்கும்? விஜய்க்கே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. எது வேணாலும் நடக்கும். அப்போது அண்ணாடிஎம்கே பிஜேபியோட சேர்ந்தா அவருக்கு சில பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும்.
கண்டிப்பா.
அப்போ சேர்ந்தா மக்கள் ஏற்றுக்குவாங்களா? அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இப்போ வந்து டோட்டலாக ஒரு கொலாப்ஸ் ஆயிடுச்சு உங்களுக்கு அதை. சரிங்களா? இந்த கொலாப்ஸுக்கு விஜய் மட்டும்தான் முடிவு பண்ண முடியும். பட் இது அண்ணாடிஎம்கே போறாரா, பிஜேபி சேர்ந்து பண்ணாங்களா, இல்லை அண்ணாடிஎம்கே விஜய் மட்டுமே கூட்டணி அமைச்சு பிஜேபி வெளியில போகுமா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாங்கன்னு சொல்லி போகுமா அப்படிங்கிறது தெரியாது. பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. காங்கிரஸோட கூட்டணி அமைக்கிற வாய்ப்புலேருந்து விஜய் இப்போ யோசிக்கிறார், போலாமா வேணாமா. எல்லாமே டிசம்பருக்கு பிறகுதான் நமக்கு முழுமையான விவரங்கள் தெரியும். எப்படிங்கிறத மக்கள் கையில தான் இருக்கு.
கண்டிப்பா சார், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பேசணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.